பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வெயிட்டை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, என்ன விஷயங்களை தேர்ந்தெடுக்கணும், என்ன விஷயங்களை தேர்ந்தெடுக்கக்கூடாதுன்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. ஸோ தப்பான வழி ஆகிடும். ஸோ எக்ஸசைஸ் வந்தது ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும். ஸோ எந்த நாலேஜும் இல்லாமல் எக்ஸசைஸை வந்துட்டு செலக்ட் பண்ணக்கூடாது.
ஆகுனா அது
அது பார்க்குறதுக்கு ஒல்லியாக இருப்பாங்க, பட் ஃபிட்டாக இருக்க மாட்டாங்க. ஒல்லின்றது வேறு, ஃபிட்டுன்றது வேறு. ஓகே, வெயிட் போடுறதுக்கான காரணங்களும் இருக்கலாம்.
வெயிட்.
ஒன்று வந்து சாப்பாடு, ஒன்று வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்களுக்கு உழைப்பு இல்லாமல் இருக்கும், ஒன்று வந்துட்டு வியாதின்னு சொல்லலாம். ஸோ இது மூணு விஷயங்களை வந்து Hi guys, வணக்கம், welcome to our fitness first studio channel. இன்றைக்கி வந்து ஒரு புது டாப்பிக்கோட வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து வெயிட்டை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, என்ன விஷயங்களை தேர்ந்தெடுக்கணும், என்ன விஷயங்களை தேர்ந்தெடுக்கக்கூடாதுன்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. ஸோ தப்பான வழிமுறைகளாக அவங்கள தேர்ந்தெடுத்து நிறைய பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு வந்துட்டு வெயிட்டை குறைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணக்கூடாது என்பதை பற்றி நம்ம பார்ப்போம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, மாத்திரையெல்லாம் வாங்கி போடுறாங்க வெயிட்டை குறைக்கணும் அப்படின்ட்டு. ஸோ பக்கத்து வீட்டில் அவங்க குறைச்சிருக்காங்க, நம்மளும் வாங்கி போடுவோம். ஸோ ஒரு நாலேஜ் இல்லாமல் வெயிட்டை குறைக்கணும்னு சொல்லிட்டு டேப்லெட் வாங்கி போடுறாங்க. அப்படி ஒரு டேப்லெட் இருந்துச்சுன்னா இந்த உலகத்தில் யாருமே குண்டாக இருக்க மாட்டாங்க. ஸோ நிறைய பேர் அந்த டேப்லெட் வாங்கி நேரம் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு ஒல்லியாகவே இருப்பாங்க. ஸோ அதை தயவுசெய்து யாரும் நம்பாதீங்க. அது இல்லாமல் நிறைய வந்து பவுடர் எல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க. சில பேர்லாம் வந்து காலையில் ப்ரோட்டீன், ஈவினிங் அந்த மில்க் ஷேக் குடிக்கிறது, மதியானம் மட்டும் லன்ச் சாப்பிட்றது. ஸோ அவங்களோட ஃபுட்டையும் வந்துட்டு தியாகம் பண்ணிவிட்டு, ப்ளஸ் இந்த ஓவராக வந்துட்டு இந்த ஷேக் மட்டும் எடுத்து, ப்ளஸ் அவங்க ஒன் ஹவர் எக்ஸசைஸும் பண்ண சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்கு நம்ம ஒன் ஹவரும் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு நம்மளுடைய ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஒரு பதினஞ்சு நாளைக்கு காசை கொடுத்துட்டு அந்த மில்க் ஷேக்கு அந்த பவுடரை வாங்கி சாப்பிட்றதுக்கு ஒரு ரெண்டாயிரமே நம்ம ஸ்பெண்ட் பண்ணோன்னா இயற்கையாகவே இருக்கிற ஃபுட்டே நம்ம சாப்பிட்டுட்டு அந்த ஒன் ஹவர் எக்ஸசைஸ் பண்ணி குறைக்கலாம்ல. ஸோ எதுக்கு தவறான முடிவுகள்லாம் எடுக்கிறீங்க? அப்படி நீங்கள் சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, உங்களுடைய ஆர்கன்ஸ் வந்துட்டு என்ன மாதிரி கண்டிஷன் இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியாது. அது சாப்பிட்றதுனால நிறைய சைடு எஃபெக்ட் வரலாம். இப்போ கிட்னியில் வந்துட்டு நிறைய பேருக்கு பிரச்சனைகள் வந்துருக்கு. சில பேருக்கு வந்து வெயிட்டு குறைக்கணும்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு வேலைக்கு போகிறேன், எனக்கு டைம் இல்லை, ஒரு ஷேக்கு குடிச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒரு மூணு மாதம் அந்த மாதிரிலாம் டயட்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு அவங்களுக்கு கல்யாணம் ஆகும்போது அவங்களுக்கு தாம்பத்திய உறவு இல்லாமலே இருக்குது. நிறைய எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சில பேர்லாம் வந்துட்டு ஓவராக குண்டாக இருந்துட்டு அந்த பவுடரை மட்டும் சாப்பிட்டுட்டு இறந்து இருக்கிற நிலைமையெல்லாம் நிறைய பேர் இருக்குது. அதுக்காக வந்து நம்ம உங்ககிட்ட போய் சண்டைலாம் போட முடியாதுல்ல. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, முடிஞ்ச அளவு இந்த ஃபுட்டெல்லாம் வந்துட்டு அவாய்ட் பண்ண பாருங்கள். ஓகே, செகண்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டயட்டு. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஓவராக ஸ்ட்ரிக்டாக டயட் இருப்பாங்க. அதாவது ஒன்லி தண்ணி மட்டும் குடிக்கிறது, இல்லைனா வந்துட்டு ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்றது, ஒரு டென் டேஸ் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது. ஸோ அதில் வந்துட்டு ப்ரோட்டீன் இருக்காது, கார்ப்ஸ் இருக்காது, ஒரு ஆயில் இருக்காது, ஃபேட் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஸ்ட்ரிக்டாக டயட் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன ஆகும்னா, அவங்க வெயிட்டு குறைப்பாங்க. குறையும் போது என்ன ஆகுன்னா, அவங்க பார்க்குறதுக்கு ஒல்லியாக இருப்பாங்க, பட் ஃபிட்டாக இருக்க மாட்டாங்க. ஒல்லின்றது வேறு, ஃபிட்டுன்றது வேறு, ஓகேவா? ஒல்லியாக இருப்பாங்க, ஸ்கின்னெல்லாம் அப்படியே லூஸாக இருக்கும், அவங்க ஃபேட்டு தான் இருக்கும், மசிலே இருக்காது, ஓகேங்களா? சீக்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் டொக்கு விழுந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியே நீங்கள் குறைக்கக்கூடாது. சப்போஸ் அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக ரெடியூஸ் பண்ணிங்கனாலும் நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா நம்ம வெயிட் போடும்போது பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக வந்துட்டு வருஷக்கணக்கில் நம்ம வெயிட் போட்டிருப்போம். அந்த வெயிட்டை வந்துட்டு நான் ஒன் மந்தில் வந்துட்டு ஃபாஸ்ட்டாக ரெடியூஸ் ஆகணும் அப்படின்னும் போது உங்கள் பாடியில் வந்து நிறைய கெமிக்கல் ரியாக்ஷன்லாம் நடக்கும், மெட்டபாலிசம்லாம் நடக்கும். அப்போ என்ன ஆகும்போது அந்த மெட்டபாலிசமில் நிறைய கெமிக்கல் ரியாக்ஷன் வந்துட்டு கொஞ்சம் சேஞ்ச் ஆகும்போது நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அந்த பிரச்சனைகள் என்ன ஆகும்னா உங்களுக்கு நோய் தன்மையை ஏற்படுத்தும். ஸோ நீங்கள் வெயிட்டை குறைக்கிறத போயிட்டு நீங்கள் எதனா ஒரு நோயை வந்துட்டு விலை கொடுத்து வாங்குவீங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு தேவையில்லாதது, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி எக்ஸசைஸ், தேர்ட் பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ். எக்ஸசைஸ்ன்றதை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யூடியூப்பை பார்த்துட்டு எனக்கு பட்டெக்ஸ் குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பட்டெக்ஸ் எக்ஸசைஸ் மட்டும் எடுத்து எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. அதை என்ன ஆகும்னா அப்போ அவங்களுக்கு knee pain, suppose knee pain இருந்துச்சுன்னா ஒரு நாலேஜ் இல்லாமல் ஒரு அந்த பட்டெக்ஸ் மட்டும் குறைக்கிறது பண்ணனா அந்த மசில் குறையும், ப்ளஸ் ஆப்போசிட் மசில்லாம் வந்து வீக் ஆகிடும். ஸோ அந்த மசில் ஸ்ட்ரென்த் ஆகும்போது ஆப்போசிட் மசில் வீக் ஆகிடும், அப்பர் பாடி வந்து வீக் ஆகிடும். ஸோ எக்ஸசைஸ்ன்றது ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும். ஸோ எந்த நாலேஜும் இல்லாமல் எக்ஸசைஸை வந்துட்டு செலக்ட் பண்ணக்கூடாது. அது அதே அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் ப்ராப்பராக வந்துட்டு எக்ஸசைஸை செலக்ட் பண்ணணும். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா எக்ஸசைஸை வந்துட்டு எக்ஸசைஸ் ஓவராக பண்ணுவாங்க. ஓவராக பண்ணிவிட்டு டயட்டு ஓவராக இருந்துட்டு அப்படியே வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே ரொம்ப பயங்கரமாக ஒல்லியாவாங்க. அப்போ வந்துட்டு நிறைய இன்ஜுரி ஆக சான்சஸ் இருக்குது. நீ பெயின் வரலாம், பேக் பெயின் வரலாம். ஸோ அந்த மாதிரி சான்சஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதுவும் நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்துட்டு செலக்ட் பண்ணுங்கள். ஸோ இது இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் பண்ணக்கூடாத விஷயங்கள். இப்போ நெக்ஸ்ட் வந்துட்டு ஓகே நம்ம பண்ண வேண்டிய விஷயங்களை பற்றி பார்ப்போம். பண்ண வேண்டிய விஷயங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களை நீங்கள் வந்து கவனிக்க ஆரம்பிங்க. உங்களோட ஃபுட்டு வந்துட்டு நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, எதனால் வெயிட் குறையிறது, சாரி எதனால் வெயிட் குறையில, அதை பார்த்து எதனால் வெயிட் குறையலன்னு பாருங்கள். மூணு விஷயங்கள் வந்துட்டு வெயிட்டு வந்து குறையாமல் இருக்கலாம், இல்லை வெயிட் போடுறதுக்கான காரணங்களும் இருக்கலாம். ஒன்று வந்து சாப்பாடு, ஒன்று வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்களுக்கு உழைப்பு இல்லாமல் இருக்கும், ஒன்று வந்துட்டு வியாதின்னு சொல்லலாம். ஸோ இது மூணு விஷயங்களை வந்துட்டு ஒன்று நான் ஃபோர்த் ஒன் வந்துட்டு அவங்களுக்கு என்ன பண்ணலாம், ஹெரிடிட்டின்னு சொல்லலாம். ஸோ ஹெரிடிட்டி நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இந்த த்ரீ பாயிண்ட்ஸில் வந்துட்டு நம்ம என்ன இந்த பாயிண்டில் வந்து இருக்கிறோம், எந்த ஸ்டேஜில் இருக்கோம், இதில் நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுறோம், அந்த மிஸ்டேக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் கரெக்ஷன் பண்ண பாருங்கள். ஏன்னா வந்து டயட்டுன்றது வந்துட்டு என்ன சொல்றதுன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட் டயட்டு அந்த மாதிரி இல்லாமல், ஏன்னா டயட் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வெயிட் குறையும், மறுபடியும் ஒரு பத்து நாள் வந்துட்டு சாப்பிடுங்க, டெம்ட் ஆகும் சாப்பிடுங்க, இல்லை வெளியில் போகிறீங்க சாப்பிட்டீங்கன்னா மறுபடியும் ஏறும். ஸோ அது இல்லாமல் ஃபஸ்ட்டு உங்கள் உணவை வந்துட்டு பாருங்கள், உங்களை நீங்கள் பாருங்கள். நீங்கள் உங்களோட ஃபுட்டில் நீங்கள் என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸ் இருக்குதை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு அதில் என்ன மிஸ்டேக் இருக்கோ அதை கரெக்ஷன் பண்ணுங்கள். மேக்ஸிமம் நம்ம சாப்பிட்றது எல்லாமே கார்ப்ஸ் தான் இருக்கும், ஓகேங்களா? நான் வந்து நார்மல் பர்சனுக்கு தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ நம்ம ரைஸ் தான் மேக்ஸிமம் எடுப்போம். ஸோ நீங்கள் என்ன வந்து பண்ணணும்னா, இது சிம்பிளான விஷயம்தான். இதை பற்றி பேலன்ஸ் டயட் எப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அந்த பேலன்ஸ் டயட்டு நீங்கள் இருந்தாலே போதும். ஓவராக நம்ம டயட்டிஷியனை தேடி போய் வந்து ஒரு டயட்டை ஃபாலோ பண்ணால் தான் வெயிட்டு குறையும், இல்லை இந்த டயட்டை பண்ணால் வெயிட்டு குறையும், அந்த மாதிரிலாம் எதுவுமே வேண்டாம். நீங்கள் வந்து பேலன்ஸ் டயட்டே வந்துட்டு நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டை நீங்கள் கவனித்து அதை எப்படி பேலன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் அந்த நாலேஜை டெவலப் பண்ணிக்கிட்டனாலே நீங்கள் லைஃப் லாங் வந்துட்டு வெயிட் போடாமல் அப்படியே பேலன்ஸாக கொண்டு போகலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ். எக்ஸசைஸ் வந்துட்டு நிறைய பேர் என்ன வீட்டிலேருந்தே வந்துட்டு வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய யூடியூப் சேனலில் வர்ற, எங்கள் ஜிம்முக்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வருவாங்க. யூடியூப்லேருந்து நான் இந்த எக்ஸசைஸ் செலக்ட் பண்ணேன், அந்த எக்ஸசைஸ் செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ எக்ஸசைஸ்ன்றது ப்ராப்பராக வந்து பண்ணணும். நிறைய பேருக்கு அந்த நாலேஜ் இல்லை. ஸோ எக்ஸசைஸ் வந்துட்டு எப்படி வந்து ப்ராப்பராக செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ யூடியூப்லேருந்து எப்படி செலக்ட் பண்ணலாம், அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அதை பற்றி நான் ஒரு வீடியோ வந்துட்டு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே வந்துட்டு சர்க்கியூட் ட்ரைனிங் ஸ்டார்டிங்கில் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். பர்டிகுலர் மசில் எப்போவுமே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஸோ டீட்டெயிலாக நான் அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எக்ஸசைஸ் வந்துட்டு நீங்கள் கரெக்டாக வந்துட்டு செலக்ட் பண்ணலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போஸ் ஒரு என்ன சொல்கிறேன்னா பிசிஓடினால் வரலாம், தைராய்டுனால வெயிட் போடலாம், இல்லை ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கனால வரலாம், இல்லைனா எதனா ஒரு சர்ஜரி பண்ணியிருப்பாங்க, ஒரு டேப்லெட் எடுத்திருப்பாங்க, ஒரு நோய் இருக்கும் அந்த டேப்லெட் எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த டேப்லெட் சாப்பிட்றதுனாலே உங்களுக்கு வரலாம். ஸோ வியாதிகள்னால கூட நீங்கள் வெயிட் போடலாம். ஸோ இந்த மூணு விஷயங்களை வந்துட்டு நீங்கள் எந்த விஷயங்கள் இருக்கிறீங்க பாருங்கள். சப்போஸ் வியாதியாக எதனா இருந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கனாலே போதும். Plus exercise plus diet, so அந்த மாதிரி வந்து பேலன்ஸ் பண்ணாலே உங்களுக்கு வந்துட்டு ஃபாஸ்ட்டாக ரிசல்ட் வந்து கிடைக்கும், ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து நேச்சுரலாக நீங்கள் பண்ணுங்கள். நேச்சுரலாக பண்ணும்போது உங்களுக்கு வந்து வெயிட் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகாது, ஸ்டாண்டர்டாக அப்படியே வந்து இருக்கும். ஒரு ஒன் இயர் சப்போஸ் விட்டிங்கன்னா கூட ஒரு ஒன் இயர் வந்து டயட் வந்து பேலன்ஸ் பண்ணிங்கன்னா இயர்லி வந்து டூ கேஜி தான் இன்க்ரீஸ் ஆகும். எங்கள் ஜிம்மை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வந்துட்டு இயர்லி ஒரு டூ கேஜி ஒன் கேஜி விட்டாலும் ஒரு சிக்ஸ் மந்த் அவங்க டயட்லாம் பேலன்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு ரெடியூஸ் ஆகிட்டே தான் போவாங்க. ஸோ நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செலக்ட் பண்ணும்போதும் நீங்கள் வெயிட் போடாமலும் இருக்கலாம். மேற்கொண்டு நீங்கள் வந்து அந்த பவுடரு அந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது என்ன ஆகும்னா சாப்பிட்ற வரைக்கும் ரிசல்ட் கிடைக்கும். ரிசல்ட்டு கிடைக்காம உங்களுக்கு நோய் என்ற எக்ஸ்ட்ரா ஒரு ரிசல்ட்டும் உங்களுக்கு உடம்புக்குள்ளே வந்துடும். ப்ளஸ் விட்டிங்கன்னா கூட டபுள் மடங்கு இன்க்ரீஸ் ஆகும். So balance diet, balance exercise, எதனா டிசீஸ் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ப்ராப்பராக வந்துட்டு கிளியர் பண்ணிக்கிட்டு நீங்கள் லைஃப் லாங் வந்துட்டு உங்கள் பாடி ஹெல்த்தியாக சாப்பிடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா சாப்பிடணும், எக்ஸசைஸ் பண்ணணும், அப்படியே வந்து ஃபிட்டாக இருக்கணும். இந்த மாதிரி லாஜிக்கை நீங்கள் எப்போதுமே ஃபாலோ பண்ணுங்கள். ஓவர் டயட், ஓவர் எக்ஸசைஸ் இருக்காதீங்க, ஓகேங்களா? சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணி அந்த கேலரிஸை பேர்ன் பண்ணிட்டாலே போதும், ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு நெக்ஸ்ட் டே டூ டேஸை வந்துட்டு நீங்கள் பேலன்ஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? அது இதுலேருந்தே வந்துட்டு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். இதில் எது பிடிச்சிருக்குன்னு நீங்கள் பாருங்கள், இதில் எந்த மிஸ்டேக் பண்ணீங்கன்னு பாருங்கள். இது இதில் நீங்கள் வந்துட்டு கரெக்ஷன் பண்ணிக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்துட்டு நல்லா வெயிட் லாஸ் ஆகும். தவறான முடிவுகளை எடுத்து தவறான விஷயங்களை வந்து தவறான பாதைகளை நீங்கள் போகாதீங்க. தயவுசெய்து இயற்கை முறையில் நேச்சுரலாக ஸ்லோ கிராஜுவலாக ரெடியூஸ் பண்ண பாருங்கள். அது கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு பேலன்ஸ் டயட் எப்படி ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்கிறேன். Thank you so much. இதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.